விலையில் நாள்தோறும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் எளிதில் வாங்க முடியாத இடத்திற்கு தங்கம் சென்றுவிட்டது.
ஆபரண தங்கம் 640 ரூபாய் உயர்ந்து 1,12,240 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
வரலாற்றில் தொடர்ந்து புதிய உச்சம் தொட்டிருக்கிறது தங்கத்தின் விலை.
இதனால் இனி சாமானியர்களின் தங்கம் என்றால் அது வெள்ளிதான் என பலரும் பேசத் தொடங்கியிருக்கின்றனர்.
வெள்ளி விலை கிலோவுக்கு மேலும் உயர்ந்திருக்கிறது.
இந்தியாவில் வேர்ல்டு வைட் ஃபுல்லாக சில்வரோட டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இண்டிவிஜுவலோட டிமாண்டும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இண்டஸ்ட்ரியல் வந்து எப்பயுமே வேரியபிளாக இருக்கும்.
காரணம், கடந்த ஓராண்டில் தங்கத்திற்கு இணையாக விலையில் பெரும் பாய்ச்சலை வெள்ளி கண்டிருக்கிறது. அதாவது வெள்ளியில் 1000 ரூபாய் முதலீடு செய்தவர்கள் ஓராண்டில் 2000 ரூபாய் லாபம் பார்த்திருக்கிறார்கள். உலகிலேயே அதிகளவில் வெள்ளியை பயன்படுத்தும் நாடு இந்தியா. ஆனால் நாம் அன்றாடம் பார்ப்பது போல் வெள்ளி வெறும் ஆபரணத்தை சார்ந்தது மட்டுமல்ல. சர்வதேச அளவில் வளர்ந்து வரும் சோலார், மின்சார வாகன உற்பத்தி, மின் சாதனங்கள், ராக்கெட் தயாரிப்பு உள்ளிட்ட துறைகளில் வெள்ளி முக்கிய உலோகமாக உள்ளது. இவற்றை கடந்து வெள்ளியில் லாபம் தரும் வகையில் முதலீடு செய்ய வேண்டுமெனில் வெள்ளி ஆபரணங்கள், வெள்ளி கட்டிகள், வெள்ளி ETFகள் ஆகியவையே மக்கள் தேவையாக உள்ளன. ஆனால் ஆபரணங்கள் மற்றும் வெள்ளி கட்டிகளை வாங்குவது சரியான முதலீடாக இருக்குமா? வெள்ளி கட்டிகளாக பெறுவதை விட ETF மற்றும் MCX மூலம் வெள்ளியில் முதலீடு செய்வது சிறந்தது என்கிறார் நிதி ஆலோசகர் சுரேஷ் பார்த்தசாரதி.
அப்போ சில்வர் நீங்கள் வாங்கணும்னா எதர் ETF வாங்கி வச்சுக்கலாம். ETFல என்னன்னா பெரிய மேஜர் மைனஸ் பாயிண்ட், ETF ஹைல ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் ஆகும். இல்லாட்டி MCXல போய் சில்வரை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா அங்கே வாங்கினா அவனே ஸ்டோரேஜ் வச்சிருக்கான். நீங்கள் நம்ம போய் ஸ்டோரேஜ் பண்ணுறதுல அங்கேயே ஸ்டோரேஜ் பண்ணலாம்.
வரும் காலங்களில் வெள்ளிக்கு உள்ள தட்டுப்பாட்டை ஈடு செய்ய உலக நாடுகள் முன்வரும் பட்சத்தில் வெள்ளி விலையின் நிலையற்ற தன்மை குறையலாம். தங்கத்தை போல் இல்லாவிட்டாலும் வெள்ளியின் விலை ஏறுமுகத்திலேயே இருக்கும் என்பதால் நீண்டகால முதலீடுக்காக மட்டும் வெள்ளியை தேர்ந்தெடுக்கலாம் என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள்.